வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருப்புகழ். தலம் திருத்தணிகை. பகலிராவினும் கருவியாலன்னம் பருகியாவி கொண்டுடல் பேணி பழைய வேதமும் புதிய நூல்களும் பல புராணமும் சில ஓதி அகல நீலமென்றளவு கூரரும் பொருளிலே அமைந்தடைவோரை அசடர் மூகரென்றவலமே மொழிந்து அறிவிலே அழிந்திடலாமோ. சகல லோகமும் புகழ நாடோறும் சருகிலாத செங்கழு நீரோம் அளவு நீபமோ புனையும் மார்பதென் தணிகை மேவும் செங்கதிர்வேலா. சிகரபூதரம் தகர நான்முகன் சிறுகு வாசகன் சிறை மீள திமிரசாகர் கதர மாமரம் சிதற வேள்விடும் பெருமாளே. பகலிராவினும் கருவியாலன்னம் பருகியாவி கொண்டுடல் பேணி பழைய வேதமும் புதிய நூல்களும் பல புராணமும் சில ஓதி அகல நீலமென்றளவு கூரரும் பொருளிலே அமைந்தடைவோரை அசடர் மூகரென்றவலமே மொழிந்தறிவிலே அழிந்திடலாமோ. சகல லோகமும் புகழ நாடோறும் சருகிலாத செங்கழு நீரோம் அளவு நீபமும் புனையும் மார்பதென் தணிகை மேவும் செங்கதிர்வேலா. சிகரபூதரம் தகர நான்முகன் சிறுகு வாசகன் சிறை மீள திமிரசாகர் கதர மாமரம் சிதற வேள்விடும் பெருமாளே. அகல நீலமென்றளவு கூரரும் பொருளிலே அமைந்தடைவோரை அசடர் மூகரென்றவலமே மொழிந்தறிவினேலழின் இடலாமோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. வெற்றி.